நான் வந்து ஒரு டயட் ஷெட்யூல் ஃபாலோ பண்ணுறதுனால நான் காலையில் இன்றைக்கி அவல் தான் சாப்பிட்டேன், வேறு எதுவும் சாப்பிடலை. கொஞ்சம் மீதி இருந்த அவலை எடுத்து உள்ளாடி வச்சிடலாம். இப்போ நான் குளிச்சு கிளம்பி வந்தாச்சு. அடுத்து மத்தியானம் சமையல் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரைஸ் வந்து அடுப்பில் வச்சாச்சு. அப்புறம் சைடில் புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் புளிக்குழம்பு பண்ண போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் பண்ணுற மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். சின்ன கத்திரிக்காய் வாங்கி வச்சுருக்கிறேன். அப்புறம் 2 ஆனியன் எடுத்துருக்கேன். ஆனியனை ஸ்லைஸாக கொஞ்சம் நீளமாக கட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவு கூடுதல் ஆனியன் போட்டிங்கன்னா அந்த டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் வந்து 2 ஆனியன் போடுறேன். இப்போ வந்து நம்ம கடுகு தாளித்து பண்ணிவிட்டு அப்புறம் ஆனியனை போட்டு நல்லா வதக்கணும். ஆனியன் பாதி வதங்கினப்புறம் நான் கருவேப்பிலை போடுறேன். உங்களுக்கே தெரியும், பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். நான் வந்து எனக்கு இந்த கருவேப்பிலை வந்து கருகிறது பிடிக்காது. அதனால நான் வந்து ஆனியன் போட்ட அப்புறம் தான் எப்போவுமே போடுவேன். நான் கருவேப்பிலை எப்படி ஸ்டோர் பண்ணியிருக்கேன் பாருங்களேன். ஒரு பாக்ஸுக்குள்ளால கீழே டிஷ்யூ வச்சுட்டு அதுக்குள்ளே கருவேப்பிலை போட்டுட்டு திரும்ப மேலே வந்து திரும்பியும் டிஷ்யூ வச்சு அதை மூடிக்கிறேன். ஏன்னா வந்து அந்த தண்ணி எல்லாம் வந்து டிஷ்யூ வந்து அப்சர்வ் பண்ணி எடுத்துரும். அதனால நமக்கு வந்து அழுகாது சீக்கிரமே, கொஞ்ச நாள் வரைக்கும் நல்லாவே இருக்கும். அப்புறம் கத்திரிக்காய் நான் வந்து கொஞ்சம் ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். 2-3 மாடலில் அதை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அதை அடுப்பில் போட்டு நல்லா கிண்டி விட்டு மஞ்சள் பொடி, உப்பு பொடி எல்லாம் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நேரம் மூடி வச்சு அதை வந்து வேக விடணும். முதல்ல தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. நான் கொஞ்சம் ஆயில் கூட விட்டுருக்கேன். ஏன்னா வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு மாதிரி வரணும்னு சொல்லி அந்த மாதிரி விட்டுருக்கேன். அதனால் நீங்கள் வேறு எதுவுமே பண்ண வேண்டாம், அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ ரைஸை பார்த்தா ஓரளவு வெந்துடுச்சு. இப்போ நம்ம தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். நான் வந்து வறுத்த தேங்காய் எடுத்திருக்கேன். இது ஊர்லேருந்து வறுத்து கொண்டு வந்தது. அதை ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நமக்கு நிறைய நாள் வரைக்கும் இருக்கும், நமக்கு ஒரு பிரச்சனையும் வராது. சரியா? இப்போ நான் வந்து ஒரு கையளவு வந்து தேங்காய் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து 2-3 ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள். சரியா? ஆனால் வத்தல் தூள் நம்ம எரிப்புக்கு ஏற்ற மாதிரி 1 ஸ்பூன் அல்லது 2 ஸ்பூன் சின்ன ஸ்பூன் போட்டுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக வத்தல் தூளை விடைக்கும் கொத்தமல்லி தூள் கூடுதல் போடணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். புளித்தண்ணியும் கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ கரைச்சி எடுத்த புளித்தண்ணியை நம்ம வந்து அரிப்பில் அரித்து அதை வந்து விட்டுக்கோங்க. இதை கொஞ்ச நேரம் இன்னும் கொதிக்க வச்சுட்டு திரும்ப வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலாவை போட்டு அதுக்கப்புறம் அப்படி மூடி வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்க விடணும். நான் டயட் இருக்கிறனால மத்தியானம் சாப்பிட்றதுக்கு நான் வந்து பிளாக் ரைஸ், அதாவது கருப்பு கவனி அரிசி ஆல்ரெடி நான் வேக வச்சு வச்சுருக்கேன். அந்த பாருங்கள் பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். அதை தான் எடுக்க போகிறேன் இந்த கத்திரிக்காய் குழம்பு கூடால. கத்திரிக்காய் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. அந்த நேரத்தில் எனக்கு பயங்கர பசி, காலையில் அவல் சாப்பிட்டனால நான் அதனால் என்ன பண்ணுறேன்னா ஒரு கேரட்டை எடுத்து சைடில் சாப்பிட்டுட்டே இருக்கேன். அப்புறம் சைட் பை சைடு நான் பாத்திரம் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். நான் சொன்ன மாதிரியே நீங்கள் கத்திரிக்காய் குழம்பு பண்ணிங்கன்னா இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நாக்கில் எச்சில் ஊறும், அந்தளவு டேஸ்ட்டு வரும். நம்ம திரும்ப திரும்ப செய்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். See you.